அனைவருக்கும் வணக்கம். நாளைய தினம் வரக்கூடிய இந்த மகாளய அமாவாசை அன்னைக்கு பித்ருக்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்க முடியாதவங்க என்ன செய்யணும் அப்படிங்கிறத பற்றின சில ஆன்மீக தகவலை தான் நான் உங்களோட இன்றைக்கி ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். மகாளயபட்சம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பதினஞ்சு நாட்களும் முன்னோர்களை நினச்சி வழிபாடு செய்யணும், திதி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படி அந்த பதினைந்து நாட்களும் செய்ய இயலாதவங்க மகாளய அமாவாசை அன்னைக்கு கண்டிப்பான முறையில் முன்னோர்களுக்கு திதி கொடுத்து அவர்களை நினைத்து வழிபாடு செய்யணும். அப்படி வழிபாடு செய்தோம் அப்படின்னா நம்முடைய முன்னோர்களின் அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும், முன்னோர்களின் சாபம் நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஒருவேளை அன்றைய தினத்திலோ அல்லது இந்த பதினைந்து நாட்களோ தர்ப்பணம் கொடுக்க முடியல, திதி தர முடியல, அமாவாசை அன்னைக்கு படையலிட்டு முன்னோர்களை வழிபட இயலாத சூழ்நிலையில் இருக்கிறாங்க, எந்த காரியங்களை செய்தால் முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை பெற முடியும் அப்படின்னு பார்க்கலாம். பொதுவாகவே அமாவாசை தினங்களில் வந்து முன்னோர்களுக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்யும் வழக்கம் பலருக்கும் இருக்குது. அப்படி ஒவ்வொரு மாதமும் செய்ய இயலாதவங்க தை அமாவாசை, முக்கியமாக புரட்டாசி அமாவாசையில் முன்னோர்களுக்கு திதி கொடுக்க கொடுத்து தங்களால் இயன்ற தான தர்மங்களை செஞ்சு முன்னோர்களுக்கு பிடித்தமான பொருட்களை படையலாக இட்டு விரதம் இருந்து வழிபாடு செய்வாங்க. இப்படி செய்யறதன் மூலியமா முன்னோர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கும்னு அப்படின்னு நம்பப்படுது. அப்படி இந்த காரியத்தை செய்ய இயலாத சூழ்நிலையில் இருப்பவங்களுக்கு இந்த பரிகாரம் ஒரு சிறந்த ஒரு விஷயமா இருக்கும். எந்தவித திதியும் படையலும் கொடுக்க இயலவில்லை அப்படின்னாலும் மகாளய அமாவாசை அன்னைக்கு காலையிலும் மாலையிலும் வீட்டில் இருக்கக்கூடிய முன்னோர்களை ப முன்னோர்களுடைய படத்தை வந்து நம்ம சுத்தம் செஞ்சு அவர்களுக்கு சந்தன குங்குமம் வச்சு துளசி மாலை சாற்றி, முன்னோர்களுடைய படத்திற்கு முக்கியமாக அமாவாசை அன்னைக்கு துளசி மாலை சாற்றணும். அந்த மாதிரி துளசி மாலை சாற்றி ஒரு விளக்கு ஏற்றி வச்சு அவங்களுக்கு ப அந்த படத்துக்கு பக்கத்தில், அந்த தீபத்துக்கு பக்கத்தில் ஒரு டம்ளர் நிறைய தண்ணி வச்சு அவங்கள வந்து வழிபாடு செய்யலாம். அடுத்ததாக வந்து நிலைவாசலுக்கு வெளியே வந்து நம்ம ஒரு தீபத்தை ஏற்றி வச்சு அங்கேயும் அதனுடன் ஒரு டம்ளர் நிறைய தண்ணியும் வச்சுட்டு முன்னோர்களை நினச்சி துளசி இலையை அதில் போட்டுருங்க. முன்னோர்களை நினச்சி நம்ம வழிபாடு செய்ய முன்னோர்களின் ஆசீர்வாதம் நம்மளுக்கு கிடைக்குங்க. அன்றைய தினத்தில் ஏதாவது ஒரு பிராமணருக்கு நீங்கள் வந்து உணவு தானம் செய்யுங்க. அப்படி இல்லை அப்படின்னா பாவக்காய், வாழைக்காய், பலாக்காய், பிரண்டை போன்ற இந்த மாதிரி பொருட்களை தானமாக கொடுத்துருங்க. முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அன்றைய தினத்தில் குலதெய்வ ஆலயத்திற்கு போயிட்டு நீங்கள் வந்து மா மாலையில் குலதெய்வத்தை வழிபாடு செஞ்சாலும் முன்னோர்களின் ஆசீர்வாதம் கண்டிப்பாக இருக்கும். புனித ஆறுகள், தீர்த்தங்கள் இதிலெல்லாம் வந்து நீராடுறதாலையும் முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தை நம்ம பெற முடியும். நாளைக்கு இல் இவை எல்லாமே செய்ய முடியல, என்னால் இது எதுவுமே செய்ய முடியல, காலையிலும் மாலையிலும் தங்களுக்கு எந்த நேரம் வசதியாக இருக்குதோ அந்த நேரத்தில் பத்து நிமிஷமாவது நீங்கள் வந்து உட்கார்ந்து அமைதியான முறையில் முன்னோர்கள் படத்துக்கு முன்னாடி உட்கார்ந்து தியானம் செஞ்சாலே முன்னோர்களினுடைய அருளாசி உங்களுக்கு கிடைக்கும். தங்களால் இயன்ற அளவு அன்னதானம் செய்யறதும் முன்னோர்களுடைய சாபத்திலிருந்து நீங்கள் நம்மளுக்கு வந்து ஒரு வழிவகை கொடுக்கும். ஆகவே மறக்காமல் நாளைய தினம் மகாளய அமாவாசை அன்னைக்கு மேற்சொன்ன ஏதாவது ஒரு பரிகாரத்தை செஞ்சு முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தை பெறணுன்ற நல்ல தகவலோட இன்றைய ஆன்மீக தகவலை நான் முடிச்சுக்கிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் பகுதியில் சந்திக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.